மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு பணத்தை வாங்குறதுக்காக போகிறாரோ இல்லை வந்து பணத்தை வாங்கிடுவாரோ அப்படின்ற பயத்தில் தான் நம்ம எல்லாருமே இருந்தோம். ராஜேஸ்வரி கால் பண்ணதும் வந்து விஜய் வந்து மல்லிகிட்ட சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா ராஜேஸ்வரி வீட்டுக்கு தான் போயாச்சு. அங்கே போனதுமே ராஜேஸ்வரி வந்து எப்பயும் வந்து எதிர்த்து பேசுகிறவ, நீ எதுக்கு இங்கே வர, நீ எல்லாம் வந்து இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி பேசுகிறவ அப்படியே இப்போ வந்து ரொம்ப தம்பி மேலே வந்து ரொம்ப பாசம் வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும், ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னா வந்து எப்படினாலும் வந்து அப்படியே வந்து மாறிடுறாங்க. பணம் வந்து அந்த அளவுக்கு அவங்கள பேச வைக்குது. விஜய் வந்ததுமே வந்து ரொம்ப அன்போடு பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இதுக்கெல்லாம் மயங்கவே கிடையாது. வர சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. ராஜேஸ்வரி வந்து அவங்க பாட்டுக்கு வந்து ஒரு பேக் எடுத்து கொடுக்குறாங்க. பேக்கில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணம் வச்சுருக்காங்க. ராஜேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ உன் மல்லியோட வந் மல்லியோட அண்ணாவோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வந்து பணம் கேட்டிருந்தல்ல, நீ கேட்டதை விட நான் அதிகமாகவே கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. விஜயால் வந்து இதை நம்பவே முடியல. ஏன்னா வந்து நேற்று நான் வந்து பணம் வேணும், உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன், நீ அப்போ கொடுக்கவே இல்லை, அப்போ அவ்வளோ திமிராக பேசினேன், நான் தான் ஏதோ தா பெரிய பணக்காரி அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருந்தேன், ஒரு ரூபா கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவ இன்றைக்கி வந்து வாண்டடாக வந்து கூப்பிட்டு காசு கொடுக்குறாளே அப்படின்ற டவுட் வந்து விஜய்க்கு வந்து வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து எனக்கு உன் பணமும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, தூக்கி போடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோவமாக வந்து பேசிட்டு வந்து விஜய் வந்து வந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரிக்கு இது தேவை, இன்னமும் தேவை. ஏன்னா வந்து அவன் வந்து விஜய் வந்து பணம் கேட்டபோதே கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருக்கும், அவன் தேவையில்லாமல் வந்து கோவப்பட்டிருக்க மாட்டான், இப்போ அவனுக்கு சொத்து தான் வேணும்னு வந்து நின்றுருக்க மாட்டான். நீ தேவையில்லாமல் ஒன்று பண்ண, ஏதோ வந்து நீயே சொத்தெல்லாம் சம்பாரித்து சேர்த்த மாதிரி வந்து வந்து பில்டப் விட்டுருந்த, இப்போ வந்து சொத்து அவனோடது, அவன் சம்பாரிச்சது, விஜய் சம்பாரிச்சது. அப்படி இருக்கிறப்போ அவன் விஜய்க்கு வந்து எவ்வளோ திமிரு இருக்கணும். நீ வந்து காட்டின திமிருக்கு பதில் தான் இப்போ வந்து விஜய் வந்து உன்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறது. விஜயோட இந்த ஆட்டிடியூட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் ராஜேஸ்வரி கிட்ட வந்து இப்படி பேசுறது, சவால் விடுறது எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ராஜேஸ்வரிக்கு இன்னமும் தேவை. விஜய் வந்து ஒரு சவால் விட்டுட்டும் போகிறாரு. என்ன அப்படின்னா, கூடிய சீக்கிரம் நீ ஒரு வாடகை வீடு தேடிக்கோ, ஏன்னா சீக்கிரமாக நீ வந்து நடுத்தெருவுக்கு வந்துடுவ, அது வந்து என்னால் தான் நடக்க போகுது அப்படின்னு வந்து சூப்பராக அப்படியே வந்து பஞ்ச் பை பஞ்ச் டைலாக்கெல்லாம் பேசிட்டு வந்து விஜய் வந்து வந்துட்டார். ம ராஜேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியலை, இவன் என்ன பணம் வாங்காமல் போயிட்டானே, அப்போ எப்படி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த சொத்தெல்லாம் வந்து திரும்பவும் அவங்ககிட்டக்கு போயிடும், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் எந்த வழியில் எப்படி ஏமாற்றலாம் அப்படின்றது தான். இப்போ இவன் டைரெக்டாக வந்து பணம் கொடுத்தும்போது விஜய் வந்து வாங்கிக்கல. உடனே வேற என்ன பிளான் பண்ணுவாங்க, யாரையாவது கடத்துறது இல்லை மிரட்டுறது, இந்த மாதிரி தான் வந்து பிளானை பண்ணி எப்படியாவது நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி யோசிப்பாங்க. ஏன்னா வந்து அவங்களோட யோசனையே அந்த மாதிரி தான் இருக்கும், பிளான் போடுறதும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று நடக்கலைன்னா அதை வந்து எப்படியாவது அடைஞ்சிடணும், அது யார் அழிச்சாலையும் சரி, இல்லை யாருக்கு கெடுதல் நடந்தாலும் சரி, நமக்கு நல்லதாக நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மல்லியையோ இல்லை விஜயோ இல்லை இவங்கள சார்ந்தவங்களோ யாரையாவது ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்தி தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்ற பிளானில் தான் வந்து லாஸ்ட்டாக வந்து நிற்க போகிறாங்க. எனிவே வந்து எப்படி நடந்தாலும் வந்து விஜய் வந்து தான் வீட்டை வந்து மீட்கணும் அப்படின்னு வந்து இறங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த விஷயத்த போயிட்டு விஜய் வந்து மல்லிக்கிட்ட சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இப்படி தான் இவ பணம் கொடுக்க நான் வேணான்னு சொல்லிட்டு வந்தேன், நமக்கு இப்போ ஒரே குறிக்கோள் அந்த வீட்டை வந்து மீட்கணும், பழையபடிக்கு சொத்தெல்லாம் வந்து நான் வாங்கிக்கணும், நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வீடு நமக்கு கிடைச்சி அந்த வீட்டில் நான் உன்னை போயிட்டு மகாராணி மாதிரி வச்சு பார்க்கணும், இதுதான் என்னோட ஆசை, இதுக்கப்புறம் என் வந்து என்னோட வேலையே வந்து இதுதான், இவ்வளோ நாள் வந்து நான் ராஜேஸ்வரியை ஏன் விட்டு வச்சேன், எதுக்கு விட்டு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, இவளெல்லாம் எதுக்கு நம்ம சாரிக்கு சமமாக வந்து மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி விட்டுருந்தா, அவள் வந்து நான் நேற்று வந்து ஒரு உதவின்னு கேட்க போகிறேன், அவள் ரொம்ப கேவலமாக பேசுகிறா, ரொம்ப திமிராக பேசுகிறா, அது அது என்னோட சொத்து, நான் உழைச்சது, அதவே அவள் எடுத்து வச்சுன்னு அவள் அவ்வளோ திமிராக பேசும்போது எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட எல்லா ஆதங்கத்தையும் வந்து மல்லிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மல்லியும் வந்து அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் முதல்ல இருந்தே இதை போராடி இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்தும் அப்படின்னு வந்து மல்லியும் சொல்லிட்டு இருக்காங்க. மல்லி வந்து ஒரு மல்லிக்கு வந்து இப்போ என்ன தோணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகல, ஸோ அதை வந்து ஏன் போகல அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு நல்லாவே தெரியும். அவங்க நல்லா இருக்காங்க, எங்கே ஹாஸ்பிட்டல் போனால் நம்ம மாட்டிப்போமோ அப்படின்ற தைரியத்தில் தான் வந்து போகாமல் இருக்கா, இதுக்கு வந்து கதிரேசன் வந்து ரொம்ப துணையாக நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மல்லிக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு போட்ட அன்னைக்கு தண்ணி கேன் போட வந்த பையன் திரும்பவும் இன்னைக்கு வரான், வந்து வந்து காலி கேன் உள்ளே இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து பிளானை போட்டு ஏதாவது ஒன்று எப்படியாவது வந்து இவங்ககிட்ட இருந்து உண்மையை வர வைக்கணும், யார் அனுப்பிச்சாங்க இல்லை எதுக்காக அனுப்பிச்சாங்க, அப்படி யாரை பார்க்கறதுக்கு வரான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரூம் உள்ள பூட்டி லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணது மட்டும் இல்லாமல் வந்து ஜன்னல் வழியே போயிட்டு கேட்குறாங்க, நீ யார், என் எதுக்காக வந்திருக்கன்னு சொல்லு, உன்னை யார் அனுப்பிச்சாங்க, ஏதாவது திருட வரியா அப்படின்னு எல்லாம் வந்து மல்லி கேட்டுட்ருக்காங்க. அவன் அந்த பையனும் வந்து ரொம்ப பயந்து போயிடுறான். அதுக்கு சொல்கிறான், நான் வந்து சுடர் அக்காவை தான் பார்க்க வந்தேன், அன்னைக்கும் நான் அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். மல்லி இருந்துன்னு சுடரா, சுடருன்னு யாரும் எங்கள் வீட்டில் இல்லையே, பொய் சொல்லாத, எதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்க அந்த பையன் வந்து ரேணுகான்னு நீங்கள் கூப்பிட்டுட்டு இருக்கீங்கல்ல, அவங்க பேர் தான் சுடரு, நான் அவங்கள பார்க்க தான் வந்தேன், அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு வந்து எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுறாங்க. மல்லிக்கு இப்போ புரிய வந்துரும்னு நினைக்கிறேன், அது ரேணுகாவே கிடையாது, அது சுடர்ன்றது, அதுவும் வந்து அவள் வந்து நடிச்சிட்ருக்கா, எதுக்காக வந்திருக்கா அப்படின்றதும் வந்து இந்த பையனே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து இவனுக்கு தெரியாது, இவன் கொண்டு வந்தது மட்டும் ஒரே இன்ஃபர்மேஷன் தான், கால் பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கப்புறம் வந்து மல்லி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் வந்து எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அது விஜயை ஏமாத்துறதுக்காக வந்து இப்போ வந்து விஜய் மேலே ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து சீக்கிரமாக மல்லிக்கு தெரிய வரணும். இப்படி ம விஜயை சுற்றி ஆபத்து இருக்குது அப்படின்னு நினச்சா மட்டும்தான் மல்லி வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பே எடுக்குவாங்க. அதிரடியான மல்லியை வந்து நம்ம பார்க்க முடியும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.